ஒவ்வொரு வருஷமும் உலகத்தினுடைய பல்வேறு நாடுகளில், ஜனநாயக நாடுகளில் வந்து தேர்தல் நடக்கிறது. ஆனால் அமெரிக்காவில் தேர்தல் நடக்கிற பொழுது மட்டும் நிறைய தீர்க்க தரிசனங்கள் உரைக்கப்படும். மிகுதியாக கள்ள தீர்க்க தரிசனம் உரைக்கப்படுவது இந்த அமெரிக்க தேர்தல் காலத்தில் தான். இப்போ வருகிற நவம்பர் மாதம் அமெரிக்காவில் தேர்தல் நடைபெறப் போகிறது. குடியரசுக் கட்சியை சேர்ந்த டொனால்ட் ட்ரம்ப் போட்டியிட போகிறாரு. ஜனநாயக கட்சியை சேர்ந்த கமலா ஹாரிஸ் போட்டியிட போகிறாங்க. இப்போ ஒரு பக்கம் கருத்து கணிப்பு நடைபெற்று கொண்டிருக்கிறது, யார் ஜெயிப்பாங்க. சில நாட்கள் கமலா ஹாரிஸ்ன்னு சொல்கிறாங்க, சில நாட்கள் டொனால்ட் ட்ரம்ப்னு சொல்கிறாங்க. ஆனால் பொதுவாக பார்க்கும் பொழுது டொனால்ட் ட்ரம்ப் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதாக ஒரு பக்கம் ஒரு வலுவான கருத்து இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தீர்க்க தரிசனம் உரைக்கிற செயல்பாடு அதிகமாக இருக்கிறது. அதிலும் நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்த ஒருவர் இந்த விஷயத்தில் டாப் லிஸ்டில் இருக்கிறதாக எடுத்துக்கொள்ளலாம். angeltv Sadhu Sundar Selvaraj ஐயா அவர்கள், அது இப்போ மட்டும் கிடையாது, முந்தின தேர்தல்கள்லையும் அப்படித்தான். அமெரிக்காவில் தேர்தல் நடக்கின்ற பொழுதெல்லாம் இவர் வந்து பரலோகத்தில் நடக்கிற கவுன்சிலில் போய் கலந்து கொள்வார். ஏஞ்சல்ஸோடு உட்கார்ந்துருப்பார். அங்கே போனால் அமெரிக்காவில் யார் ஜெயிப்பாங்க அவ்விதமாக சொல்லுவாங்க, அதை இவர் கேட்டு வருவார். சாது சுந்தர் செல்வராஜ் ஐயா அவர்கள் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டானவங்க, சாதாரணமான தீர்க்கதரிசி கிடையாது. அதாவது சும்மா அயல்நாட்டுக்கு அடிக்கடி போகிறது மாதிரி ஃப்ரீக்வன்ட் ஃப்ளையர்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இவர் பரலோகத்துக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக போயிட்டு வரவர். அவர் எந்த ஒன்றை சொன்னாலும் தூதர்கள் அங்கே வருவாங்க, வேதாகம கால மனிதர்கள் வருவாங்க, பரலோகத்துக்கு போன தரிசனம் இருக்கும், எல்லாமே கடவுள் வந்து சொன்னார், இந்த மாதிரி தான் சொல்லுவார். சரி, இப்போ என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், அவர் இந்த மாதத்தில் தான், அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி நினைக்கிறேன், அவர் வெளிநாட்டில் நடைபெறுகிற ஒரு கூட்டத்தில் பேச போகிறாரு. பேச போகிற வேளை பேசுறது கொஞ்சம் முன்னாடி அவருடைய அறையில் வந்து அவர் துணி அயன் பண்ணுற வேளை ஒரு பெரிய பிரசன்னத்தை உணர்றார். அங்கே யார் வந்தாங்கன்னு சொன்னால் வேற யாரும் கிடையாது, சாதாரண ஆள் கிடையாது, வேதாகம காலத்து மோசே. மோசே மரித்து அவர் உலகத்தில் கிடையாது. அந்த மோசேயை வந்து தேவன் அனுப்பியிருக்கிறார்.
About to iron my clothes, a strong presence of God came and filled the room. And I looked and I saw a saint appear in my room. And I recognized the saint to be Moses. He told me five things about the US.
வந்து இவர்கிட்ட வந்து ஒரு 5 மேட்டர் பேசுகிறார். அதில் குறிப்பாக என்னன்னு சொன்னால், வரப்போகிற தேர்தலை குறித்து அந்த அமெரிக்க மக்கள் வந்து ஒரு சரியான முடிவெடுத்தாங்கன்னா அவங்களுக்கு நல்லது. இவங்க தான் ஜெயிப்பாங்க, அவங்க தான் ஜெயிப்பாங்கன்னு கிளியர் கட்டாக ஒன்றும் சொல்லலை. ஆனால் அவர்கள் ஒரு சரியான முடிவு எடுக்கணுங்கிற மாதிரி இவர்கிட்ட வந்து டிஸ்கஷன் பண்ணியிருக்கார். யாரும்? மோசே.
He told me five things about the US. Number one, now this also concerns the election.
இவர் இன்னும் ஒரு மீட்டிங் போக போகிறாரு. மீட்டிங் போகிறதுக்கு முன்னாடி இந்த டிஸ்கஷன் நடக்குது. அதில் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், அதாவது தேவன் விரும்புகிற ஒரு அதிபரை தேர்ந்தெடுக்க போகிறாங்களா, இல்லைன்னு சொன்னால் அந்த வெளிப்படுத்தின விசேஷம் 17ஆம் அத்தியாயத்தினுடைய 3ஆம் வசனம் சொல்லுகிறது மாதிரி, அதான் ஒரு மிக பயங்கரமான ஒரு மிருகம், 10 கொம்பு அதுதெல்லாம் வச்சு ரொம்ப டெரிபிளான ஒரு மிருகம் வந்து வெளிப்படுத்தின விஷயம் 17ஆம் அத்தியாயத்தினுடைய பார்க்க முடியும். அதில் ஒரு பொம்பளை உட்கார்ந்துருப்பான், பயங்கரமான ஒரு பொம்பளை. அந்த அதே இப்போ இந்த மோசே வந்து சாது சுந்தர் செல்வராஜ் ஐயாவிட்ட பேசுகிற வேளை, அதாவது தேவன் விரும்புகிற ஒரு அதிபரை தேர்ந்தெடுக்க போறாங்களா இல்லைன்னு சொன்னா இந்த வெளிப்படுத்துற விஷயம் சொல்லப்பட்ட மாதிரிப்பட்ட ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்க போனான். அந்த பெண் என்று யார் குறிப்பிட? கமலா ஹாரிசன் தான். கமலா ஹாரிசன் தான் வெளியரங்கமாக குறிப்பிடுகிறார். அதை குறித்து என்ன சொல்றாருன்னா, அதை இவர் வந்து இந்த தரிசனத்தை பெறுவது மாலை 6:30 6:10 வரைக்கும் கமலா ஹாரிஸை பற்றி இவருக்கு ஒரு ஐடியாவே கிடையாது. அதாவது கமலா ஹாரிஸை பற்றி ஃபார் எகென்ஸ்ட் எந்த ஐடியா வைக்கலாம். ஆனால் 6:30 மணிக்கு மோசே வந்து சொன்ன பிறகு தான் இவர் வந்து ஒரு முடிவுக்கு வராரு, கமலா ஹாரிஸ் என்ன செஞ்சிடக்கூடாது, வரக்கூடாது. ஆனால் இது அமெரிக்க மக்கள் தான் தீர்மானிக்கணும். அப்போ அது சம்பந்தமான காரியங்கள் ஒரு பேச ஆரம்பிக்கிறார்.
They will have to decide if they want God to rule their nation through a leader whom he had chosen, or be led by a woman who is likened to the woman on the beast.
ஏறக்குறைய வந்து அடுத்த ஜனாதிபதியாக யார் வரப்போகிறாருங்கிறத வந்து தீர்மானிக்கிறதுடைய மிகப்பெரிய சக்தியாகவே சாது சுந்தர் செல்வராஜ் ஐயா இருக்கிறது மாதிரி தான் தெரியுது. இவர் தான் ஒரு பெரிய கேன்வாசராக மாறியிருக்கிறார். அது என்னமோ இந்தியாவில் தேர்தல் நடக்கிறது, இங்கிலாந்தில் தேர்தல் நடக்கிறது, இலங்கையில் தேர்தல் நடக்கிறது, ஆஸ்திரேலியாவில் தேர்தல் நடக்கிறது. ஆனால் எல்லா தேர்தலை விட நம்ம தமிழ்நாட்டு தீர்க்கதரிசிகளுக்கு அமெரிக்க தேர்தல்னா அவ்வளோ ஒரு விசேஷமான ஒரு பார்வை. வருஷ பிறப்புல கூட பார்த்தீங்கன்னா இந்தியாவை பற்றி சொல்கிறத விட நிறைய தீர்க்கதரிசி அமெரிக்கா பற்றி தான் சொல்லுவாங்க. சரி, இப்போ நம்ம சப்ஜெக்ட் வரும். இப்போது இவர்கிட்ட வந்து மோசே வந்து பேசியிருக்காருங்க, சாதாரண கிடையாது. அப்போது தேவன் வந்து இவரிடத்துல பேசணும்னா வழக்கமாக இவர் நிறைய தூதலை பற்றி சொல்லுவார். இப்போ தூதலும் வரல, நேராக யார் அனுப்ப வேண்டியா இருந்தான். அப்போது சாது சுந்தர செல்வராஜ் ஐயருடைய வெயிட் எவ்வளோங்கிற பார்த்துங்க. ஆண்டவருக்கு தற்காலத்தில் அனுப்புறதுக்கு ஒரு தீர்க்கதரிசி இல்லாமல், இல்லைன்னா இவரிடத்துல வந்து இவர் நேரடியாக பேசாமல் மோசே அனுப்பி இவர் என்ன செய்கிறார், இவர்கிட்ட பேசி டிஸ்கஷன் நடத்தியிருக்கிறார். அது மட்டுமல்ல, அந்த சொற்பொழிவில் அவர் பேசுகிற வேளையில் என்ன சொல்கிறாருன்னா, ஒபாமா தேர்ந்தெடுக்கப்பட்ட வேளையே காட் வந்து இவர்கிட்ட சொன்னாராம். தேவன் வந்து இவர்கிட்ட சொல்கிறார், ஒரு ஏர்போர்ட்டில் வந்து ஏதோ ஒரு ஃப்ளைட் ஏதோ மிஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து கேப் டைமில் ஒரு ஜெபம் பண்ணுற வேளை தேவன் வந்து இவர்கிட்ட பேசுகிற வேளை ஒபாமா தான் வருவார் அப்படின்னு சொன்னோடனே, என்ன ஆண்டவரே ஒபாமா வராரு அப்படின்னோடனே, இல்லை இல்லை, அது அவர்களுடைய மனம் எதை விரும்புச்சோ அதையே நான் அவங்களுக்கு கொடுக்க போகிறேன், அதனால் let them suffer, அவங்க கஷ்டப்படட்டும், அவங்க அதை தான் விரும்புகிறாங்க, நான் கொடுக்க போகிறேன். அதே போல் இப்போ என்னன்னு சொன்னால், அடுத்த 4 வருஷத்துக்கு தேவன் ஒரு பெரிய ப்ராஸ்பரிட்டியை கொடுக்க விரும்புகிறார். அது யார் வழியா? டொனால்ட் ட்ரம்ப் வழியாக.
ஆனால் அதை வந்து அமெரிக்க மக்கள் தான் முடிவு பண்ணணும். அதுக்கு பதிலாக வெளிப்படுத்தின விசேஷம் 17ஆம் அத்தியாயத்தினுடைய 3ஆம் வசனத்தில் பார்க்கப்படுகிறது போன்ற அந்த மாதிரிப்பட்ட ஸ்திரீயோடு ஒப்பிடப்படத்தக்கதான ஒரு ஸ்திரீயாகிய கமலா ஹாரிஸை தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னா ஐயோ. அப்போ இங்கே என்ன நடக்குன்னா, ஆண்டவர் வந்து யார் வரணும் வரக்கூடாதுங்கிற தீர்மானிக்கிற சக்தியாக கூட இல்லை. இவருடைய ஒரே வரி பார்க்கும் பொழுது ஜனங்கள் தான் என்ன செய்கிறாங்க தீர்மானம். ஆண்டவர் கெஞ்ச கொஞ்சம் கெஞ்சுற மாதிரி இருக்குது. அதான் டொனால்ட் ட்ரம்ப்பை தான் நான் விரும்புகிறேன், இவங்க வந்து வேற யாரை விரும்புகிற மாதிரி காரியம் அமைச்சர் சொன்னால் நிலைமை மோசமாயிடும்னு சொல்லிடு. இது 2020 கூட அமெரிக்க தேர்தல் நடக்கிறவர்கள இதே சாது சுந்தர் செல்வராஜ் ஐயா அவர்கள் வந்து அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் தான் வருவாருன்னு பரலோக கவுன்சில் எல்லாம் போய் பேசி ஏஞ்சல்ஸ் டே எல்லாம் உட்காந்து பேசி வந்து சொன்னவர் தான். அந்த வீடியோ சின்ன யூடியூப்பில் இருக்கு.
He, now referring to Mr. Trump, should continue for another term for God's purposes to be done for this nation. Which means God is extending His grace towards the United States of America for one more time, one more time.
ஆனால் வரல. அவர் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் மோகன் சிலாசரஸ் அவர்கள் கூட அதான் சொன்னாங்க. ஆனால் அது மாதிரி எதுவும் நடக்கலை.
இன்றைக்கு இருக்கிற பிரசிடென்ட் ட்ரம்ப் அவர்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர். அவர் ஆண்டவருக்காக தேவ திட்டத்தை அமெரிக்காவிலே பல காரியங்களை நிறைவேற்றி இருக்கிறார். ஆகவே இந்த தேர்தலிலேயும் தேவன் மறுபடியும் அவர்களை பயன்படுத்த விருப்பமுள்ளவராக இருக்கிறார்.
ஆக அதாவது சொல்லுவாங்க, அதான் சுடுதடியில் விழுந்த பூனை பச்சை தண்ணியை பார்த்தா கூட பயப்படணும். ஒரு முறை நாம் சொன்ன தீர்க்க தரிசனம் நிறைவேறலைங்கிறது வெட்ட வெளிச்சமாக வந்த பிறகு அடுத்த தீர்க்க தரிசனம் சொல்கிறவங்க கொஞ்சம் யோசிக்கணும். ஆனால் இவர்களுக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. முந்தின தீர்க்க தரிசனங்கள் பொய்யா போன பிறகு கூட எந்த விதமான தடுமாற்றமும் இல்லாமல் அடுத்த தீர்க்க தரிசனம். இப்போ என்னன்னா, தேவன் வந்து இவர் வழியே கேன்வாஸ் பண்றார். எப்படியாவது ஜனங்கள் வந்து நல்ல ஒரு முடிவு எடுக்கணுமே. வழக்கமாக பைபிளை பார்க்குறோம், ராஜாக்களை தள்ளி விடுகிறவன் ராஜாக்களை அமர்த்துறோம் தேவன் நம்ம பார்க்குறோம். ஆனால் இவரோ, ஐயோ நான் டொனால்ட் ட்ரம்ப்பை தான் கொண்டு வர விரும்புகிறேன், ஆனால் அந்த மக்கள் வந்து கமலா ஹாரிஸை கொண்டு வந்துட போகிறாங்களோ என்னவோ அப்படிங்கிற மாதிரி தேவனை அங்கலாய்க்கிறது மாதிரி. அது மட்டும் இல்ல, அந்த கூட்டத்தில் அவர் இன்னொரு மேட்டரையும் சொல்கிறார். அமெரிக்காவில் 50 மாநிலங்கள் இருக்குது. 50 மாநிலத்திலிருந்தும் 50 ஏஞ்சல் வந்திருக்கிறார், 50 தூதர்கள். எதுக்கு வந்திருக்கிறாங்க தெரியுமா? அந்த கூட்டத்தில் வந்து கலந்துக்கிறதுக்கு இல்லை. சாது சுந்தர் செல்வராஜ் ஐயாவிற்கும் மோசே மூலமாக தேவன் வந்து பேசியிருக்காருல, அது என்னங்கிறத கேட்கறது. அப்போ என்ன அர்த்தம்னா, அந்த 50 தூதர்களுக்கும் இவருக்கு என்ன சொன்னாலும் அவங்களுக்கே தெரியாது. 50 தூதர்களும் இவர்கிட்ட வந்து மோசே வழியாக தேவன் என்ன பேசிக்கிறாரோ அதை கேட்டுக்கிட்டு அதனுடைய அடிப்படையில் அவங்க 50 மாநிலத்துக்கும் போய் அங்கே வேலை செய்ய போகிறாங்களாம். வேலை செய்யும் போது அந்த மக்களை எச்சரிக்க போகிறாங்களாம். என்ன மாதிரிப்பட்ட நிலைமைக்கு நம்முடைய சாது செல்வராஜா வந்திருக்காங்க பாருங்க. தமிழகமே இதை பார்த்து என்ன செய்யணும்? ரொம்ப புலகாங்கி தான் அடையணும். ஏன்னா எல்லாமே இப்போ வந்து பரலோகத்துடைய பெரும்பாலான வேலைகள் வந்து இவரை மையமாக தான் வைத்து நடக்கிறது. 50 மாநிலத்திலிருந்து 50 தூதர் வந்து 50 தூதருக்கும் இவருக்கு தெரிஞ்ச விஷயம் தெரியல.
The angels of the Lord governing the 50 states of the USA are present in their midst here today.
Now don't clap your hands. Nothing for you to exclaim because they did not come for you. They came to hear what God is going to speak in this meeting, because they will carry this word to all the 50 states.
அவர்கள் இவரிடத்துல கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாநிலங்களுக்கு போயிட்டு அங்கே வந்து வேலை செஞ்சு மக்களிடத்துல என்ன பண்ண போகிறாங்க, நீங்கள் வந்து கமலா ஹாரிஸை தேர்ந்தெடுக்காதபடிக்கு டொனால்ட் ட்ரம்ப். இப்போ இந்த மாதிரிப்பட்ட ஒரு தீவிர பிரச்சாரத்தில் தேவனே டைரக்டாக இறங்கி சாது சுந்தர் செல்வராஜ் போன்றவர்களை பயன்படுத்தி செய்கிறது ரொம்ப ரொம்ப வினோதமாக இருக்குது. ஆக என்னன்னா அந்த டைமென்ஷன் வந்து ரொம்ப இன்னும் இன்னும் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. அதாவது அந்த பொய்யான தீர்க்க தரிசனங்களையும் பொய்யான சொல்லி சொல்லி புதுசு புதுசாக எதாவது சொல்லணும்னு சொல்லிட்டு என்ன சார் கதை கட்டி கதை கட்டி அதனுடைய எல்லைக்கே போயிடுறாங்க. இப்போ வந்தவர் யாரும் மோசே. ஏன் தேவன் இவரோட பேசணும்னா ஒரு ஏஞ்சல் அனுப்பக்கூடாதா? சரி, இல்லை ஆண்டவரே வந்து பேசக்கூடாதா? அந்த வந்து மோசே தான் அனுப்பணுமா? ஆக இவ்விதமாக மோசேயை அனுப்புகிறாரா? மரித்து போன தீர்க்க தரிசிகள் எல்லாம் ஆண்டவர் மறுபடியும் அனுப்பி தான் காரியங்களை பேசுகிறாரா? அதாவது இயேசு கிறிஸ்து மறுரூப மலையில் இருக்கிற பொழுது எலியாவும் மோசேயும் வந்து நின்றாங்கன்னு சொன்னா அது அர்த்தம் என்ன? அது அவ்விதமாக காணப்பட்டார்கள். அதனால் இன்னைக்கும் மோசே எலியாவும் தான் அனுப்பி உலகத்தில் ஆண்டவர் வேலை பண்ணிட்டு இருக்காருன்னு நம்ம எடுத்துக்கூடாது. ஆக இவர்கள் எந்த அளவிற்கு தேவனை அறியாமல் இருக்கிறார்கள், சத்தியத்தை அறியாமல் இருக்கிறார்கள் இது தெளிவடைகிறது. கடந்த முறை இதே சாது சுந்தர் செல்வராஜ் ஐயா தான் வந்து டொனால்ட் ட்ரம்ப் ஜெயிப்பாரார், அவர் தோத்து போயிட்டார். மறுபடியும் அந்த டொனால்ட் ட்ரம்ப் இவர் மேலே என்ன, அவர் மேலே இவருக்கு என்ன அபிமானம்னு தெரியல. அது வேற என்ன சொல்றேன்னா, டொனால்ட் ட்ரம்பை இவருக்கே பிடிக்காதான். ஏன்னா அவர் வாயை திறந்து அந்த மாதிரி பேசுறாரு. இருந்தாலும் நெபுகாத்நேச்சாருங்கிற மோசமான ராஜாவை ஆண்டவர் பயன்படுத்தலையா? இல்லைன்னா தாவீது விபச்சாரம் பண்ண பிறகு கூட அவர் தேவனுடைய மனிதன் அழைக்கவில்லையா? அதனால டொனால்ட் ட்ரம்ப் ஆளு மோசமாக இருந்தாலும் இது காட்ஸ் சாய்ஸா இருக்குது அப்படின்னு இவரே முடிவு பண்ணி சொல்றாரு. அப்போ தேவனை குறித்த காரியத்தில் இவ்வளோ துணிகரமாக சொல்ற தேவன் வந்து யாருக்கு நல்ல கெட்டவங்களா இருந்தாலும் அவங்கள தான் அவர் விரும்புகிறாரு அப்படின்னு இவருக்கு சொல்லியிருக்காராம். இது உண்மையா? எனவே எப்படிப்பட்ட கள்ள போதகர்களும் கள்ள தீர்க்க தரிசனம் நம்முடைய நாட்டில் இருக்கிறாங்கிறத இதை புரிஞ்சுக்கணும். இவருடைய தீர்க்க தரிசனம் ரொம்ப ஃபேமஸ். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஹாலிவுட்டில் உள்ள தரமாக நீ வந்து டிவி நடத்தணும்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு சிடியை கொண்டு இவர் போய் அங்கேருந்து வாங்கிட்டு வந்தார். அதுபோல் வந்து ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சினிமா உலகத்தை பாவம்னு சொன்னதுக்காக நாங்கள் மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்குறோம்னு வெளியேற மன்னிப்பு கேட்கிறோம். இவர் யார்? இவர் பரவத்து பலமுறை போகிறவர். ஆகிய நாம் வாழ்கிற காலம் வந்து போது அந்த தீர்க்கதரிசிகள் பொய் சொல்லி பொய் சொல்லி பொய் சொல்லி பொய் சொல்றது எல்லை இல்லை. ஆனால் இது ரொம்ப ஒரு சிறு பிள்ளைத்தனமாக இருக்கு. அதாவது எதை வேண்டாலும் சொல்லலாம். மோசே வந்தார், 50 ஏஞ்சல்ஸ் வந்தது, நான் பரலோக கவுன்சில் உட்கார்ந்தேன், பரலோகத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறவங்கள அங்கே நடக்கிறதெல்லாம் நான் கேட்குறேன். ஆக எந்த அளவிற்கு தேவ பயம் இல்லாமலும் தேவனை குறித்த சிந்தை இல்லாமலும் வேத வார்த்தைகளை குறித்த ஒரு உணர்வு இல்லாமலும் செயல்படுகிறார் என்பது இதற்கு ஒரு உதாரணமாக இருக்கிறது. எனவே இவர்கள் மோசேயும் வம்புக்கு இழுக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அமெரிக்க தேர்தலுக்கு ஆண்டவர் இவர்களைத்தான் வந்து பிரச்சாரம் பண்ண அனுப்பின பிரச்சார குழு தலைவர்கள் போல இவர்கள் செயல்படுகிறார்கள். கடந்த முறையும் Donald Trump வருவாருங்கிறதான கருத்து கணிப்புகள் அதிகமாக இருந்த சூழலைத்தான் சாது சுந்தர் செல்வராஜ் போன்றவர்கள் இது கடவுளே சொன்ன தீர்க்க தரிசனம் போல அறிவித்தார்கள். நிறைய தீர்க்கதரிசிகள் சொல்லுகிறவர்கள் இந்த மாதிரி தான் கருத்து கணிப்புகளை கவனிக்க. இப்பொழுதும் கணிசமான பிரிவினர் டொனால்ட் ட்ரம்ப் தான் மறுபடியும் வருவார். ஏன்னா அவர் மேலே 2 கொலை முயற்சி எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க அவர் மேலே. அதனால ஒரு சிம்பதிவே ஏற்பட்டு அவர் வருவாருங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. இதையெல்லாம் அசஸ் பண்ணிக்கிட்டு தான் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி தீர்க்கதரிசனம் சொல்கிறது. நாளைக்கு டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டா என்ன சொல்ல போகிறாங்க? பார்த்தீங்களா பார்த்தீங்களா, சாது சுந்தர் செல்வராஜ் சொன்னது அப்படியே நடந்தது. ஆனால் இப்பொழுது டொனால்ட் ட்ரம்பே வந்தாலும் இவர் சொல்லி நடக்கலை. ஏன்னா கடந்த முறை இவர் சொல்லி நடக்கலை. அப்போ இந்த முறை அவர் சொல்லி நடந்தாலும் அது இவர் சொல்லி நடந்ததில் அது நடந்ததுடைய விதங்கள் வேறு என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இது போன்ற கேலிக்குரிய காரியங்களை குறித்த ஒரு விழிப்புணர்வை நாம் பெற்றுக்கொண்டு இப்படிப்பட்டவர்களை இது போல நிறைய பேர் இருப்பாங்க, அவர்களை குறித்து ஒரு எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.